இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
விஜயலட்சுமிங்கிறவங்க திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து எழுதியிருக்காங்க. அவங்க ஊழியம் செய்கிறாங்களாம். சின்ன இடத்துல தான் கூட்டம் நடத்துவாங்களாம். நான் வெள்ளிக்கிழமை தோறும் காலைல எட்டே மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமா நிகழ்ச்சியை பார்ப்பேன். அப்பத்துல அம்மா சொன்னாங்க, ஒரு எல்லையை விரிவாக்குகிறான்னு சொன்னாங்க. உடனே நான் எனக்குத்தான் சொல்கிறாங்கன்னு அதை அப்படியே அந்த தீர்க்கதரிசனத்தை விசுவாசித்தேன். ஆண்டவர் இரநூறு பேர் உட்காரக்கூடிய ஒரு பெரிய வாசஸ்தலத்தை ஊழியத்துக்கு தந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
என் நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் நூற்றி ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன். தேவ மனுஷனாகிய தாவீதினுடைய இருதயத்தின் வாஞ்சை, அப்பா உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? தாவீதினுடைய ஏக்கம், ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம், எப்பொழுது பா என்னிடத்துல நீங்க வருவீங்க? நன்றாய் கவனிங்க, எப்பப்பா வருவீங்க? ஒரு பிள்ளை தூர பிரயாணம் போயிருக்கும் தன் தகப்பனை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் பிள்ளையை போல, ஒரு வாஞ்சையோடு காத்து கொண்டு இருக்கும் பிள்ளையை போல தாவீது கேட்கிறார், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? நல்லா கவனிங்க. ஏசப்பாவுடைய வார்த்தைகள் யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நம்ம வாசித்தோமானா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன்பா, நீங்க ஒண்ணு அனாதை பிள்ளைகள் அல்லப்பா, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன்பா, நான் உங்களிடத்துல வருவேன். எப்பப்பா வருவீங்க? நான் உங்களிடத்துல வருவேன்பா. அடுத்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோமானா, ஆபிரகாமோடு பேசின ஒரு வார்த்தை, அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. இதைத்தான் நம்ம ஆதியாகமத்துல பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில நம்ம பார்த்தோமானா, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். அப்பா பேசுகிற வார்த்தை, திரும்ப உன்னிடத்துல வருவேன்பா. ஆபிரகாமை பார்த்து பேசுகிறார், நான் திரும்ப உன்கிட்ட வருவேன்பா. இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த ஏக்கம் நம்மிடத்துல காணப்படணும். அப்பா எப்பொழுது என்னிடத்தில் வருவேன்? தாவீதினுடைய ஏக்கம் அதுதான். ஆபிரகாமுடைய ஏக்கத்தை பார்த்தார் அப்பா, நான் திரும்பவும் உன்கிட்ட வருவேன்ப்பா. திரும்ப உங்ககிட்ட வரும்போது சாராளுக்கு ஒரு பிள்ளை பேரு உண்டாயிருக்கும், ஒரு குமாரனை அணைத்து கொண்டு இருப்பான். குறித்த காலத்துல நான் வருவேன். அது மாத்திரம் இல்லாம வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே பார்த்தோம்னா, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். நல்லா கவனிங்க. சர்தை சபையை குறித்து ஆண்டவர் பேசுகிற இந்த வார்த்தை, நீ மனம் திரும்புப்பா, மனம் திரும்பு. நீ பே கேட்டு பெற்றுக்கொண்ட இந்த வசனத்தை குறித்து நீ மனம் திரும்புப்பா. ஏன்னா நீ விழித்திராவிட்டால் திருடனை போல நான் வருவேன். நான் வரும் வேலையை நீ அறியாதிருப்பாய், திருடனை போல வருவேன். வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல அப்பா சொல்லுகிற வார்த்தை, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. தாவீது கேட்டா, எப்பொழுதுப்பா என்னிடத்துல வருவீ? அப்பா சொல்லுகிறார், நான் சீக்கிரமா வரேன்பா, குறித்த காலத்துல வருவேன்பா, ஒரு திருடனை போல நான் வருவேன்பா. நல்லா கவனிங்க. அதுக்கு முன்னாடி நீ மனம் திரும்பு, நீ விழித்திராவிட்டா திருடனை போல வருவேன். அதனாலதான் பாருங்க, அப்பா என் பிள்ளைகளை நீங்க விழித்திருங்கள்னு அப்பா சொல்றார். விழித்திருங்கள் சொன்னதுக்கு காரணமே அதுதான். தாவீது ஒரு பக்கம் புலம்புறார், எப்பொழுதுப்பா என்னிடத்துல வருவேன், எப்பொழுது என்னிடத்துல வருவேன். நல்லா கவனிங்க.
ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நம்ம வாசித்தோம்னா, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எப்பப்பா வருவீங்க, எப்பப்பா வருவீங்க, எப்பப்பா வருவீங்க? அப்பா பேசுகிறார், மகனே, உலகத்தின் முடிவு வரியந்தோ சகல நாட்களிலும் நான் உன்னோட கூட இருக்கேன்பா. பயப்படாதப்பா, நான் உன்னோட கூட இருக்கிறேன். நான் உன் கூட இருக்கிறேன். உன் கூட இருக்கிறத நீ அறியலையப்பா. நல்லா கவனிங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில அப்பா இருக்காருங்கிற ஒரு பயமும் நமக்கு இல்லை. அப்பா நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறாருங்கிற ஒரு பயம் நமக்கு இல்லை. அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிற உணர்வு நமக்கு இல்லை. அதான் இன்னைக்கு நம்ம அப்பா நம்மளோட பேசுகிறார். எப்ப வருவீர், எப்ப வருவீர்? அப்பா நீ கண்ணை திறந்து பாருப்பா, நான் உன் கூட தான் இருக்கேன், உன் பக்கத்துல தான் இருக்கேன். இதுவரை உன்னை கரம் பிடிச்சு நடத்தின இல்லப்பா, இனியும் உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்பு வைப்பேன். நான் உன் கூட தான்ப்பா இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கேன்ப்பா. உலகத்தின் முடிவு பரியந்த நான் உன் கூட இருப்பேன்ப்பா. இன்னைக்கு நாம அந்த உணர்வு நமக்கு வேணும். எந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டாலும், எந்த ஒரு மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்துல வெளிப்பட்டாலும், அப்பா நம்மளை பார்க்கிறாருங்கிற ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா ஆண்டவருக்கு பயப்படும் பயம் நமக்கு வரும். இன்னைக்கு பாருங்க, யாரு கண்ணை வேணாலும் மறைச்சிடலாங்க, ஆனா அப்பாவுடைய கண்களை மறைக்க முடியாது. அதனாலதான் வேதம் கூறுகிறது, தம்மை பற்றும் உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. உங்களை என்னையும் நம்மளை பார்க்கிறார், நம்மளோட கூட இருக்கிறார் அப்பா. எந்தெந்த நேரத்துல எல்லாம் நீங்க கூப்பிடுறீங்களோ கூப்பிடும் போதெல்லாம் அப்பா நான் பக்கத்துல இருக்கேன்பான்றார். உங்க ஜெபத்தை அங்கீகரிக்கிறார். நல்லா கவனிங்க. தேவ பிள்ளைங்க அப்பாவுக்குரிய கனத்தை செலுத்தும் போது அப்பா நம்மோடு கூட இருப்பார். தேவ மனுஷனாகிய சவுலை ராஜாவாய் ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அபிஷேகம் பண்ணினார். இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா அப்பா பேசுறா, எப்பா எகிப்திலிருந்து என்னுடைய ஜனங்களை நான் கூட்டி கொண்டு வந்தபோது அந்த அமலேக்கு வழிமறித்த செய்தி இன்னும் என் மனசுலயே இருக்குப்பா. அந்த செய்கையை நான் மறக்கல.
இன்னைக்கு ராஜாவாய் உன்னை அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாரு. நீ எழும்பி போய் அந்த அமலேக்கை முழுவதுமாய் சங்கரி, முழுவதுமாய் சங்கரி. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அதுதான், முழுவதுமாய். அவனுடைய ஆடு மாடு அத்தனையும் நீ முழுமையாய் நீ சங்கரி. ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான். ஆனா இந்த சவுலோ நல்ல அழகான ஆடு மாடுகளெல்லாம் கொண்டு வந்து கொட்டத்துல அடைச்சிட்டான். நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் செவி கொடுக்கல. சாமுவேல் தீர்க்கதரிசி போறார், போய் சொல்லுகிறார், எப்பா என்னப்பா என்னப்பா ஆண்டவர் வாக்குக்கு நீ செவி கொடுத்தியா? அவர் உடனே சொல்றார், நான் எல்லாம் சரியா செஞ்சுட்டேன். எப்பா நீ எல்லாம் சரியா செஞ்சுட்டேங்கிற, என்னுடைய காதுகளில் விழுகிற இந்த ஆடுகளின் மாடுகளின் சத்தம் என்னப்பா கேட்கிறார். பலிகளை பார்க்கலும் கீழ்ப்படிதல் முக்கியம், ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கலும் செவி கொடுத்தல் உத்தமம்னு வேதம் கூறுகிறது. நல்லா கவனிங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில அப்பா நம்மளோட கூட இருக்கணுமானா, அப்பா நமக்கு ஒத்தாசையா இருக்கணுமானா, ஆண்டவருக்கு பயப்படுகிற உணர்வு நமக்கு வேணும். அது மாத்திரம் இல்லாம அவருக்குரிய கனத்தை நாம் செலுத்தணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது தாங்க மிகுந்த ஆசீர்வாதம். அப்பா உங்களோட கூட இருக்கிறத நீங்க உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. சவுல் ஆண்டவருடைய வார்த்தையை விட்டதுனால ஒரு இடத்துல சொல்றார், ஒரு மந்திரக்காரிட்ட போய் சவுல் நின்ன போது அப்ப சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய ஆவி எழும்பி வந்து சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கு விரோதமாய் இருக்கும்போது நீ என்னிடத்துல வந்து என்னப்பா நீ கேட்கிற? நல்லா கவனிங்க, ஒருபோதும் ஆண்டவர் நமக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல வரக்கூடாதுங்க. ஆண்டவர் நம்ம பட்சத்துல இருக்கணும். கர்த்தர் நம்ம பட்சத்துல இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தாவீது சொன்னார், எப்பொழுது என்னிடத்தில் வருவே? அப்பா சொல்றார், நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லப்பா, உன்னை கைவிடுவதும் இல்லப்பா. செபிக்கும்படி கண்களை மூடுவோமா? தகப்பனே, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி அப்பா. தாவீதினுடைய வார்த்தை, எப்பொழுது என்னிடத்தில் வருவே? நீங்க எங்களுக்கு சொன்னீங்களேப்பா, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்க கூட இருக்கேன்ப்பா.
கூட இருக்கேன்ப்பா. இதோ சீக்கிரமாய் ராஜாதி ராஜாவாய் நியாயந்தீர்க்கிறவராய் நான் வரப்போகிறேன் என்று நீங்க வாக்கு கொடுத்தீங்களேப்பா. உம்முடைய வருகைக்கு எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா. இதை காண்கிற ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய இரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்த ஜனமாய் மாத்துங்க. உமக்கு பயப்படும் பயம் அப்பா, அந்த உணர்வுள்ள இருதயம் எப்பொழுதும் எங்களிடத்துல காணப்படணும் அப்பா. கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.